மாணவர்கள் அவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள் அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரம் இல்லை எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்கள் நலன் கருதி கல்வி டிவி அடுத்தது அமெரிக்க சுதந்திர நாடுகள் என்ற அரசு உதயமானது அடுத்தது முழு மனித குலத்திற்கும் சுதந்திரத்தின் மேன்மை எடுத்துக்காட்ட சந்தர்ப்பமாக அது அமைந்தது அப்ப அமெரிக்க சுதந்திர போராட்டத்தின் விளைவு என்ன முழு மனித குலத்திற்கும் சுதந்திரத்தின் மேன்மை எடுத்து காட்டிய சந்தர்ப்பமாக இது விளங்கியது சுதந்திரம் எவ்வளவு முக்கியமானது அது அவ்வளவு மேன்மை உடையது அது அவ்வளவு மகத்துவம் உடையது எவ்வளவு பெருமதியானது என்பதை எடுத்துக்காட்டுகிற ஒரு சந்தர்ப்பமும் மாகவும் இந்த அமைக்க சுதந்திர போர் அமைந்தது யாருக்கு இனிவரப்போன்ற உலக நாடுகள் அனைத்துக்கும் அங்கு வாழுகின்ற மக்களுக்கு அடக்கி ஒடுக்கப்படுகின்ற மக்கள் அனைவருக்கும் அந்த மக்களை அடக்கி ஒடுக்குபவர்களுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கியது சரியா பிள்ளைகள் அடுத்ததாக அடிப்படை மனித உரிமைகள் பற்றிய உணர்வு உலகம் முழுவதும் ஏற்பட்டது பாத்தீங்களா பிள்ளைகள் அடிப்படை மனித உணர்வுகள் என உரிமைகள் பற்றிய உணர்வு அடிப்படை மனித உரிமைகள் உணவு உடை உறையூள் இதெல்லாம் மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் அவை மட்டுமல்ல பேச்சு சுதந்திரம் கருத்து பணியிடும் சுதந்திரம் தான் விரும்பிய மதத்தை பின்பற்றுகின்ற சுதந்திரம் தான் விரும்பிய இடத்திற்கு சென்று வருகின்ற சுதந்திரம் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்துகின்ற சுதந்திரம் இவை எல்லாம் அவனுடைய உரிமைகளாக காணப்பட்டன அவனுக்கு கிடைக்கப்பெற வேண்டியவையாக காணப்பட்டன அதே நேரத்தில் கவனமாயிருக்க இருக்க வேண்டும் ஒருவர் இருக்கின்ற சுதந்திரம் மற்றவருடைய மூக்கு நுனி வரையில்தான் காணப்படும் அதாவது எனக்கு சுதந்திரம் இருக்கு எனக்கு உரிமைகள் உண்டு என்பதற்காக நான் மற்றவருக்கு எந்த வகையிலும் இடங்கிலாக இருக்கக்கூடாது மூக்கு நுனி என்றால் மூக்கு நுனியை அவருடைய மூக்கு நுனியை அவருடைய அனுமதி என்று தொட முடியாது என்ன அவர் விரும்பினால் மட்டுமே மூக்கு நுனியை கூட அதாவது மூக்கு நுனி என்பது தூரத்தை கூட உடம்பை முழுவதுமே அல்ல உடம்புன்னு ஒரு பகுதி அல்ல அந்த விளிம்பை கூட தொட முடியாது அப்படியானால் எல்லோரும் சுதந்திரம் உள்ளவர்களாகவும் உரிமை உள்ளவர்களாகவும் அதே நேரத்துல மற்றவருடைய சுதந்திரத்தையும் உரிமைகளையும் மதிப்பவர்களாகவும் அதை பாதுகாப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் நன் கருத்து எனவே இந்த அமெரிக்க சுதந்திர போராட்டத்தின் மூலம் அடிப்படை மனித உரிமைகள் பற்றிய உணர்வு உலகம் முழுவதும் மிகப்பெறியது எல்லோருக்கும் சுதந்திரம் உண்டு உரிமைகள் உண்டு அது யாரும் தட்டி பறிக்க முடியாது அது யாரும் அடிமைப்படுத்த முடியாது அது யாரும் பறிக்க முடியாது என்பதை இந்த அமெரிக்க சுதந்திர போர் உலகத்துக்கு எடுத்து காட்டியது பிள்ளைகள் எனவே மக்களை அடிமையிலாக்கி சர்வாத சர்வாதிகார ஆட்சி புரிந்து மக்களை தூக்கி எறிந்து நடத்துகின்ற இந்த சர்வாதிகாரி அரசியல் அதிகாரிகளுக்கும் அல்ல தலைவர்களுக்கும் அவரோடு சேர்ந்த குழுவினருக்கும் இது ஒரு பாடமாக இருந்தது பிள்ளைகள் அடுத்த நாங்கள் பார்ப்பது அமெரிக்க இக்கிய நாடுகளுக்கென வரையறுக்கப்பட்ட அரசியல் யாப்பானது உலகின் முதன் முதல் எழுதப்பட்ட அரசியல் யாப்பாகவும் இருந்தது நாங்க பார்த்தோம் நாங்கள் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த யாப்பு எழுதப்பட்டது யாப் என்பது என்ன ஒரு நாட்டை ஜாஜா எவ்வாறு ஆள வேண்டும் எப்படி ஆள வேண்டும் எதை கொண்டு ஆள வேண்டும் எனவே அவற்றை ஆள்வதற்கான சட்ட திட்டங்கள் அது எவ்வாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது போன்ற சகல விடயங்களும் உள்ளடக்கப்பட்டவைதான் யாப் எனப்படுகின்றது எனவே உலகத்தில முதல் முதலாக மக்களது உரிமைகளையும் சுதந்திரங்களையும் பாதுகாப்பதற்காக மக்களுக்கு கிடைக்கப்பட வேண்டிய அனைத்து சுதந்திரங்களும் உரிமைகளும் எவை என்பதை எடுத்து காட்டுவதற்காகவும் அவை வென்றெடுக்கப்பட வேண்டியவை பாதுகாக்கப்பட வேண்டியவை என்றும் பாதுகாக்கப்பட வேண்டியவை என அனைத்து இனத்தினவரும் இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மக்களும் சமனானவர்கள் எனவே அவர்கள் சம உரிமை படைத்தவர்கள் என்ற ஒரு யாப்பாக இந்த அமெரிக்க சுந்தர் யாப்பு விளிர்ந்தது இது ஏனைய நாடுகளுக்கும் உலக நாடுகளிலும் படிப்பணியாகவும் அது அமைந்தது விளங்குதா பிள்ளைகள் சரியா இப்போ இப்ப சரியா அப்போ என்ன பார்த்துருக்கிறோம் இதுவரை அமெரிக்க சுதந்திர போராட்டம் என்பது என்ன அதாவது அமெரிக்க குடியேற்றவாசிகளுக்கும் பிரித்தானிய அரசுக்கும் இடையிலான சுதந்திர உரிமை போராட்டமாகும் என பிரித்தானிய அரசிலிருந்து விலகி சுதந்திர நாடாக சகல உரிமைகளும் பெற்ற நாடாக மக்கள் வாழ்வதற்கு உருவாக்கப்பட்ட அல்லது மேற்கொள்ளப்பட்ட போராட்டமே அமெரிக்க சுதந்திர போராட்டம் எனப்படுகிறது அடுத்தது பார்த்தனாங்க இந்த போராட்டத்துக்கான காரணங்கள் பார்க்கும் முதல் இந்த அமெரிக்க குடியேற்றங்கள் எவ்வாறு ஏற்படுத்தப்பட்டன எப்படி ஏற்படுத்தப்பட்டன எந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்டன ஜார்ஜாரினாலே ஏற்படுத்தப்பட்டன என்று பார்த்த ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்க தீவுகளை கண்டுபிடித்த பின்னர் பிறகு அது அமெரிக்க வெப்பூச்சி என்பவரால் அமெரிக்க கண்டம் பெருநிலப்பிறப்பு கண்டறியப்பட்டு பின்னர் ஜெர்மனிய நில அளவையாளர்களால் அமெரிக்க என்று பெயரிடப்பட்டு வேறக்குறைய ஒன்றரை நூற்றாண்டுகளாக நூற்றாண்டுகளாக குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன என்று பார்த்திருக்கிறோம் ஆயிரத்தி அறுநூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு வரை பதிமூன்று குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன அமெரிக்காவின் கிழக்கு கரையோரத்தில் இருந்து பார்த்த நாங்க பிரித்தானியாவில் பதிமூன்று குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன யோஜினியா இருந்து ஜோஜியாவில் வரைக்கும் இந்த குடியேற்றங்கள் உருவாக்கப்பட்டன இதே நேரத்தில் அந்த பிரித்தானியா மட்டுமின்றி பிரித்தானியா மட்டுமின்றி ஒல்லாந்து பிரான்ஸ் ஸ்பானியா போத்துக்கள் என்பவும் குடியேற்றங்களை ஏற்படுத்தி கொண்டனர் பார்த்தனாங்க இதே வேளையில் அடுத்ததாக பார்த்தனாங்க இந்த குடியேற்றங்களை பிரித்தானிய குடியேற்றங்களை யார் யார் அமைத்தனர் அல்லது உருவாக்கினர் என்று பார்த்தால் நாலு விதமான பிரிவில உருவாக்கின ஒன்று பிரித்தானிய அரசு தன்னுடைய பெயரையும் புகழையும் தன்னுடைய ஆதிக்கத்தையும் உலகத்து பறைசாற்றுவதற்காக பிரித்தானிய அரசு ஊக்குவிப்புகளை வழங்கி குடியேற்றங்களை ஆரம்பித்தது இது ஒன்று இரண்டாவது தனிப்பட்ட நபர்களினாலும் குடியேற்றங்கள் உருவாக்கப்பட்டது மூன்றாவதாக தனிப்பட்ட குழுக்களாலும் உருவாக்கப்பட்ட நான்காவதாக நிறுவனங்களும் அல்லது கம்பெனிகளும் குடியேற்றங்களை உருவாக்குவதில் முனைந்தன நாலு பிரிவினர் குடியேற்றங்களை உருவாக்கினு பார்த்த நாங்கள் அதுவும் விளங்குதா பிள்ளைகள் அடுத்தது நாங்கள் பார்த்த இந்த குடியேற்றங்கள் ஏற்படுத்துவதற்கான பின்னணி காரணிகள் என்னென்று என்று ஏன் பிரித்தானியர் ஏனையோரும் இந்த குடியேற்றங்களை அமெரிக்காவில் அமைப்பதற்கு என்ன காரணங்கள் என்று பார்த்து அதில் அதில் மிக முக்கியமாக சமய சுதந்திரம் அதாவது பிரித்தானியாவில் பிரிட்டஸ்தாந்து மரத்தினருக்கும் கத்தோலிக்க மரத்தினருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடுகள் இதனால் மக்கள் அமைதி இழந்தனர் நிம்மதி இழந்தனர் எனவே அமைதியை நிம்மதியையும் தேடி சமய மூலமாக சுதந்திரமான வாழ்வை தேடி இருந்த மக்களுக்கு இந்த அமெரிக்காவில் குடியேற்றங்களை அமைப்பதற்கு தேவை இருந்தது அது ஒன்று அமை சுதந்திரம் சமையத்து வந்தது ரெண்டாவது வர்த்தக கூட்டத்தினர் எப்படியான வர்த்தக கூட்டத்தினர் வர்த்தக மூலம் செல்வாக்கு பெற்ற இந்த பிரித்தானிய வர்த்தக கூட்டத்தினர் இந்த புதிய இடங்களில் சென்று குடியேறி அங்கு லாபம் ஈட்டுவதோடு வசதியாக வாழலாம் என்று நினைத்து இந்த கூட்டத்தில் இவை ரெண்டாவது ஆக்கலாக அங்க குடியேற்றங்களை நிறுவுவதற்கு எனவே பிரித்தானியாவிலிருந்து குடியேற்றங்கள் அங்க குடியேற முனைந்தது விலங்கு துவைப்ப அப்ப இவர்கள் மூலம்தான் அங்க குடியேற்றங்கள் ஆரம்பிக்கப்பட்ட மூன்றாவது பிரித்தானிய அரசும் தனிப்பட்டவர்களுக்கோ அல்லது குழுக்களுக்கோ ஆதரவுகளும் உதவிகளும் வழங்கியதனால் அங்க குடியேற்றங்கள் அமைக்கப்பட்டன சரியா அடுத்தது நாங்கள் பார்த்தோ நாங்கள் இந்த குடியேற்றங்களின் நிர்வாகம் எப்படி இருந்தேன்னு பார்த்தோ நாங்கள் எப்படி நிர்வகிக்கப்பட்டது இந்த பதிமூன்று குடியேற்றங்களுக்கு பிரித்தானியர்களாக ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டார்கள் அவர்கள்தான் பொறுப்பாக இருந்தார்கள் அவர்களுக்கு உதவியாக அது என்று தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் ஒவ்வொரு குடியேற்றத்திலும் சட்டசபைகளை அமைத்து ஆளுநரோடு சேர்ந்து குடியேற்ற நிர்வாகம் செய்தனர் அப்ப பிரித்தானியாவான தாய்நாடு வர்த்தக கொள்கைகளை அமுல்படுத்திய போதிலும் குடியேற்ற அது சுமையாக ஆரம்பத்தில் இருக்கவில்லை என்ன வர்த்தக கொள்கைகளை அமுல்படுத்தியது தாய்நாட்டுக்கு சாதகமாக அதாவது பிரித்தானியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் குடியேற்றங்களில் உற்பத்தி செய்யக்கூடாது அது பிரித்தானியாவில் இருந்தே இறக்கம் செய்யப்படும் இது ஒன்று இரண்டாவது இங்கிருக்கு இந்த உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் குடியேற்றங்களில் உற்பத்தி செய்யப்படும் தேன்மிளகு கோதுமை பருத்தி சீனி இதோடு வெண்கலம் மிளகு மெழுகு இப்படியான பொருட்கள் பிரித்தானியாவுக்கு தான் மட்டும்தான் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் வேறு யாருக்கும் விற்க விற்கக்கூடாது அது மட்டுமல்ல ஏனைய பொருட்களை கூட இருந்தால் வேறு நாடுகளுக்கு இருந்தால் பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்து அங்கிருந்துதான் விற்பனை செய்ய வேண்டும் இப்படியான சட்டங்கள் போடப்பட்ட போதும் நிபந்தனைகள் போடப்பட்ட போதும் குடியேற்ற வாசல்கள் சுமையா இருக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் நிலையான சந்தை கிடைத்தது பிரித்தானியாவில் இரண்டாவது ரகசியமாக ஏனைய நாடுகளுடன் வர்த்தகத்தில் ஈடுபட்டனர் ஈடுபட்டு தங்களுக்கு லாபத்தையோ வருமானத்தையோ சம்பாதித்து கொண்டார்கள் இங்க எந்தவித பிரச்சனையும் இருக்கவில்லை ஆட்சி அல்ல பிரித்தானியா தனக்கு சார்பான வர்த்தக கொள்கைகளை மேற்கொண்ட போதும் இவளுக்கு சுமையா இருக்கவில்லை ஏனென்றால் நிலையான சந்தை கிடைத்தது ரகசியமான முறையில் வர்த்தகம் செய்து லாபம் சம்பாதித்தார்கள் தங்களை பொருட்களை விற்றார்கள் மூன்றாவது இருந்து பாதுகாப்பு தேவைப்பட்டது நான் சொன்னேன் வடக்கே பிரான்சியரோடும் மேற்கே செவ்விந்தியரோடும் இவர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள் எனவே தாய்நாட்டிலிருந்து பாதுகாப்பு இவர்களுக்கு தேவைப்பட்டது ஏன்ன நான்காவது அமெரிக்கா மிக தூரத்தில் இருந்தபடியினால தொடர வசதியிலும் குறைவாக இருந்தவையினால இவர்கள் சுதந்திரமாக வாழக்கூடியதாக இருந்தது எந்தவித அச்சுறுத்தல்களும் இன்றி சுதந்திரமாக வாழக்கூடியது ஆனால் ஆயிரத்தி தொள்ளூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானிய பிரதமர் ஜோர்ஜ் கிரம்பெல்லினால் எடுக்கப்பட்ட முடிவுகள் தான் சுதந்திர உணர்வுகளை தூண்டி செய்தன என்ன உணர்வுகள் பின்பற்றப்பட்ட பொருளாதார வர்த்தக கொள்கைகள் அதாவது ஏழாண்டு போரில் ஏற்பட்ட செலவுக்கு குடியேற்ற வாசிகள் அந்த செலவை திருப்பி கட்ட வேண்டும் உங்களுக்காகத்தான் நாங்கள் நாங்கள் எனவே நீங்கள் அந்த செலவை தர வேண்டும் உங்களுக்கு கடன் ஆகவே செலவை கட்ட வேண்டும் நீங்கள் வட்டியும் சேர்த்து கட்ட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை இரண்டாவது வரியை ஒழுங்காக கட்ட வேண்டும் அந்த வரியை பணமாக இல்லை தங்கமாகவும் வெள்ளியாகவும் கட்ட வேண்டும் இது மட்டுமின்றி சீனி வர்த்தகம் ஏனைய பொருட்களை விற்பது ரகசியமாக விற்கக்கூடாது அதுக்கும் தடை விதிக்கப்பட்டது வரிகளை தங்கம் வெள்ளி மூலம் கட்ட வேண்டும் நாணயத்தின்படி கட்டக்கூடாது அடுத்த வரிகளை ஒழுங்காக செலுத்த வேண்டும் எனவே பிரித்தானிய படைகள்லாம் இறக்குமதி செய்து குடியேற்றங்களிடையே பிரித்தானிய படைகளை இறக்குமதி செய்து அவர்களின் அட்டவாசின் மூலம் மக்களை வருத்தி மக்களை அடிபணியை செய்து மக்களை கொடுத்து சுட்டு கொன்று வரிகளை வசூலிக்க தொடங்கினார்கள் இது சுதந்திர உணர்வை கலந்துள்ள செய்வது மேலும் புதிய வரிகள் அறவிடப்பட்ட அறிமுகம் செய்யப்பட்டன சீனி வரி முத்திரை வரி ஞானிய இதோடு சேர்த்து இறக்குமதி வரி சட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டன எனவே தான் மக்கள் சுதந்திர உணர்வுகள் தூண்ட பெற்று பிரித்தானிய பொருட்களை பரிசரிக்க தொடங்கின கிளர்ச்சிகளை மேற்கொண்டனர் சரியா பிள்ளைகள் சரியா இப்போ எவ்வாறு புரட்சி இடம்பெற்றன எவ்வாறு தமது உரிமைகளை மன்றெடுத்தார்கள் எனவே இந்த போரின் மூலம் ஏற்பட்ட விளைவுகள் என்ன சரியா இப்போ சரியாக விளங்குதோ உங்களுக்கு அடுத்ததாக நாங்கள் பிரான்சிய புரட்சியும் ரஷ்ய புரட்சியும் பார்ப்போம் இறுதியாக உலக அக்கிய நடஸ்தாபனம் உலக போரும் முதலாம் இரண்டாம் அமுலகப்போர் இப்போ மூன்றாம் உலக போருக்கான அதை நாங்கள் ஆயத்தங்களையும் பார்ப்போம் சரியா என்று கூறி உங்களிடம் இந்த விடைபெறும் ஆசை ஏமி கேசஸ் தனக்கம் பிள்ளைகள் நீ கவனமாக படிச்சுக்கணும் இன்ட்ரெஸ்டாக படிக்க நீங்கள் நல்ல பிள்ளைகள் கெட்டிக்கார பிள்ளைகள் அம்மா பட சொல்ல கேட்டு கவனமாக படி ஓகே நன்றி வணக்கம் கல்வி டிவியில் புத்தம்பது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகளை தமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்